வணக்கம் தேங்க்யூ நான் வந்து வரும்போது எல்லோரும் சொல்லிட்டு இருந்தீங்க தட் ஐ யூஸ்வலி லைக் த படம்னு அண்ட் இந்த பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே ஸோ தேங்க் யூ ஸோ மச் இவ்வளோ நாள் நாங்கள் வந்து என்ன பேசலாம் என்ன பேசக்கூடாது நிறைய வந்து ட்ரிஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் இருக்குது படத்தில்னு நினச்சிட்ருந்தோம் பட் இன்னைக்கு ஃபைனலி படம் வெளியில் வந்திருக்கு ஸோ வி கேன் டாக் மோர் அபாட் த ஃபிலம் நீங்கள் பார்த்துருப்பீங்க ஐ திங்க் திஸ் இஸ் அ பர்ஃபெக்ட் ஃபில்ம் ஃபார் பிரசாந்த் சார் கம் பேக்னு ஏதோ சொல்கிறீங்க அண்ட் ஃபர் மேம் ஐ திங்க் த காம்பினேஷன் ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்தது எனக்கே பார்க்க ஸோ இவ்வளோ ஒரு பெரிய படத்தில் நானும் ஒரு பாட்டாக இருந்திருக்கேன்னு சந்தோஷப்படுறேன் தேங்க்யூ தியாகராஜன் சார் தேங்க்யூ ஒன் ஃபார் வாட்சிங் ஆப்தி தேங்க்ஸ் எல்லாேருக்கும் வணக்கம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த சிம்மியோட ரோல் என் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சுட்டு எனக்கு கொடுத்துருக்காங்க தியாகராஜன் சாருக்கு தேங்க்யூ ஸோ மச் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி சார் தேங்க்ஸ் பிரசாந்த் ஏன்னா இப்போதுக்கு வந்து இந்த மாதிரி ரோல் நான் பண்ணி ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி நான் பர்ஃபாமன்ஸ் ஓரியன்டாக ரோல் பண்ணேன் ஸோ நான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன் அண்ட் ஆஃப்கோர்ஸ் நான் ஸ்க்ரீன் வந்த கே எஸ் ரவிக்குமார் சரோட சமுத்திரகனி சரோட அப்புறம் சொல்லிட்டே போகலாம் கார்த்திக் சார் அவங்க எனர்ஜி பிரியா உர்வசி மேம் ரொம்ப நல்லா இருந்துச்சு அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் பிஹைண்ட் த சீன்ஸ் எல்லாமே நாங்கள் ஃபேமிலி மாதிரி இருந்திருக்கோம் ஷூட் பண்ணும்போது அப்புறம் இந்த மாதிரி உமன் சென்ட்ரிக் ரோல் வந்து நிறைய வரணும் வி ரியலி வாண்ட் டு என்டர்டெயின் த ஆடியன்ஸ் அண்ட் அதனால தான் தேங்க் யூ ஸோ மச் சார் ஃபார் திஸ் ரோல் ஐ ஆம் எக்ஸ்ட்ரீம்லி ஹாப்பி தேங்க் யூ ஸோ மச் ஃபார் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி அண்ட் ரவி சார் நீங்கள் டெக்னீஷியன்ஸ் காஸ்ட் க்ரூ எல்லாருக்கும் என் எனக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி தேங்க் யூ ஸோ மச் எல்லோருக்கும் வணக்கம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஃபஸ்ட் நான் ரோஹினி ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ போனேன் அங்கே ரசிகர்களை கொண்டாடினேன் எல்லோரும் ரொம்ப பாராட்டுறாங்க அடுத்தது கமலார் தேட்டருக்கு போனேன் அங்கேயும் வந்து படத்தை பார்த்தது ரியலி ரியலி ஹாப்பி எல்லாம் ஒரு பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் இருக்குது வெளியூர்லேருந்து எல்லா ஊர்லேருந்து அந்த எல்லா தேட்டர்லேருந்து நல்ல நல்ல ரெஸ்பான்ஸ் வந்துட்டு இருக்கு எவ்ரி ஒன் இஸ் வெரி எக்ஸைட்டடாக போகுது மூவி இப்போ ட்விட்டருக்கு இல்லை எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா த பஸ் இஸ் ஆன் இப்போது இந்தியாவில் ட்ரெண்டிங்காக ஆகிருக்கு அந்த கன் இதெல்லாம் பார்க்கும்போது இட்ஸ் இட்ஸ் ரியலி ஃபீல்ஸ் வெரி நைஸ் அண்ட் இப்போ நாங்கள் வரும்போது உங்களை மீட் பண்ணும்போது நீங்கள் எல்லாருமே நீங்கள் எல்லாருமே ஒவ்வொருத்தருமே என்னை மீட் பண்ணி படம் ரொம்ப நல்லா இருக்குது ரொம்ப நல்லா வந்திருக்கு நீங்கள் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க அதே மாதிரி என் கூட நடித்த எல்லா நடிகர்களுமே சிம்புரனா இருக்கட்டும் பிரியானந்தா இருக்கட்டும் ஒவ்வொருத்தருமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க படம் எங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லும்போது கேட்கவே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது இந்த படம் வந்து இவ்வளோ நல்லபடியாக வந்ததுக்கு காரணமே ஒருத்தர் தான் அந்தந்த படத்தோட இயக்குனர் தந்தை திரு தியாகன் அவர்கள் அவருடைய உழைப்பும் அவருடைய அதாவது நோ காம்ப்ரமைஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்தை எடுத்திருக்காரு அதில் ஒரு ஒரு ஃப்ரேம்லேயும் நீங்கள் பார்க்கலாம் இங்கே எல்லோருமே ரொம்ப அழகாக வந்து நடிக்க வச்சிருக்காரு நாங்கள் தூரம் அழகாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கோன்னா அது ஒல்லி தேங்க்ஸ் அண்ட் கிரெடிட் கோஸ் டு த டேரக்டர் அண்ட் கூட வேலை செஞ்ச எல்லா ஆர்டிஸ்ட்டுமே எல்லா இன்டர்வியூ நீங்கள் பார்த்துருக்கீங்க ஆர்டிஸ்ட் எல்லாமே சொல்லியிருப்பேன் கார்த்திக் சார்லேருந்து சுமந்திர சார்லேருந்து யோகி பாபு கே எஸ் ரவிக்குமார் சார் ஊர்வசி மேடம் மடிதா விஜயகுமார் பெசனகர் ரவி பூவையார் செம்மல்லர் லீலா சாம்சன் லக்ஷ்மி பிரதீப் அண்ட் மனோபாலா சார் இவங்க எல்லாருமே இந்த படத்தில் வந்து ஒவ்வொரு கேரக்டர் வந்திருந்தாலும் ரொம்ப அருமையாக நடிச்சிருந்தாங்க அந்த படத்துக்கு ஒரு நல்ல சப்போர்ட்டாக இருந்திருக்காங்க அண்ட் இந்த படத்தில் ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே மிகப்பெரிய டெக்னீஷியன்ஸ் ரவி ரவியாத சாராக இருக்கட்டும் ஆதேஷ் பாலா சார் பேர் மனுஷன் சார் அண்ட் இந்த மாதிரி ஒவ்வொருத்தருமே ஆர்ட் டேரக்டர் செந்தில் ராகவன் சார் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் இந்த படத்துக்கு வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணி எங்கள் எல்லாருமே ரீலி வேணும் மேட் ஷோர் த மூவி இஸ் கம் அவுட் வெல் அண்டு எங்களுக்கு எல்லாமே பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருந்த எங்களுடைய எக்ஸிகூட்டிவ் ப்ரொடியூசர் ஆனந்த் சார் இருக்கும் நீங்கள் வந்து இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டுருக்கீங்க அண்ட் தேங்க்ஸ் யூ யூ ஆனந்த் அண்ட் நீங்கள் எப்போவுமே வந்து பிஹைண்ட் அஸ் ஐ டேக் ஆப்பர்ச்சுனிட்டி டூ பிக் தேங்க்ஸ் யூ ஆனந்த் ஆக மொத்தத்தில் நாங்கள் நாங்கள் எல்லாருமே வந்து அது டேரக்டர் சாராக இருக்கட்டும் ஆர்டிஸ்டாக இருக்கட்டும் டெக்னீஷியராக இருக்கட்டும் நாங்கள் எல்லாமே இந்த படத்தில் வந்து நடிக்கிறதுக்கும் வேலை செய்கிறது காரணமே எங்களோடய ப்ரொடியூசர் எங்களோட அம்மா ஸோ அவங்களுக்கு நன்றியை தெரிவிக்கிறேன் நான் அவங்க தான் ஃபுல்லாகவே எங்களை சப்போர்ட் பண்ணாங்க அண்ட் தேங்க்ஸ் டு ஈச் அண்ட் எவ்ரி ஒன் இந்த ப்ரெஸ் நீங்கள் வந்து என்னோட கேரியர் பிகினிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் யூ பிடி த பிக்கஸ்ட் சப்போர்ட் ஃபார் மீ உங்களோட ஒவ்வொரு ச நீங்கள் நான் பண்ணுற ஒவ்வொரு விஷயத்துக்கும் சரி நீங்கள் இது நல்லா பண்ணுங்கள் நல்லா பண்ணியிருக்கீங்க எப்பவுமே வந்து என் கூட இருந்திருக்கீங்க ஸோ உங்களுக்கு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அண்ட் ஒன்ஸ் அகேன் நிக்கில் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் எவ்ரி திங் அண்டு கடெட் ஷார்ட் இன்னைக்கு நாங்கள் இப்போ இந்த மேடையில் ரொம்ப சந்தோஷமா இருக்க காரணம் வந்து இந்த படத்தை நாங்கள் முடிச்சிருக்கோம் திரையில வந்துருக்கு ரசிகர்கள் நீங்க வந்து ஃபேன்ஸ் ரசிகர்கள் வந்து ஆல்வேஸ் பீன் பில்லர் ஆஃப் ஸ்ட்ரென்த் அண்ட் சப்போர்ட் மீ நீங்க வந்து எல்லாரும் எங்கே போனாலும் என்ன சொல்கிறாங்கன்னா சார் நீங்கள் வந்து ஒவ்வொரு வீடோ போடும்போது கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பார்க்கும்போது உங்களோட கமெண்ட் வந்து ஒவ்வொரு அத்தனை அருமையான கமெண்ட்ஸ் இருக்கு உங்களை எவ்ரிபடி லவ்ஸ் யூ எவ்ரிபடி வான்ஸ் டூ பெஸ்ட் ஃபோனு சொல்லும்போது ஐ ஐ ஃபீல் சோ கிரேட்ஃபுல் தேங்க்ஃபுல் டு காட் அண்ட் தேங்க்ஃபுல் டு ஆல் ஆஃப் யூ ஃபார் சப்போர்ட்டிங் மீ ஐ லவ் யூ கை சோ மச் திஸ் ஃபிலம் அந்த கண்ட் இஸ் டெடிகேட் டு ஆல் மை ஃபேன்ஸ் டு ஆல் அ ஃபேன்ஸ் அண்ட் டு தர் சினிமா லவ்விங் ஆடியன்ஸ் நீங்கள் எல்லாருமே வந்து இப்போ இந்த படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணி நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் தேங்க்ஸ் அண்ட் கிரெடிட் கோஸ் டு எவ்ரி ஒன் எஸ்பெஷலி மை டேரக்டர் மிஸ் தேரன் சார் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் ஆப்பர்ச்சு எல்லாருக்கும் வணக்கம் எங்கள் அழைப்பை ஏற்று இங்கே வந்து ப அந்தகன் படத்தை கண்டு கழித்து பாராட்டிய உங்கள் அனைவருக்கும் என் சார்பாகவும் என் குழு சார்பாகவும் நன்றி வணக்கம் இந்த படத்தில் நடித்த ஒவ்வொருவரும் நீங்கள் படத்தில் பார்த்துருப்பீர்கள் ஒவ்வொருத்தரும் என்ன மாதிரி நடிச்சிருக்காங்க என்ன மாதிரி உழைச்சிருக்காங்க கஷ்டமான ரோல்ஸை அழகாக பண்ணி இதை வந்து வேறு லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு எல்லா ஆர்டிஸ்ட்டுமே இப்போ பிரசாந்த் எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்ணு தெரியாத பியானோ ஆர்டிஸ்ட் கண்ணு தெரியாத மாதிரி நடிக்கணும் கண்ணு உண்மையிலே போனோன்னு அது என்ன நடக்குது இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அப்புறம் கதையை பற்றி சொல்லணுன்னா இது என்ன ஆக்சுவலாக கண்ணு தெரியுமா தெரியாதா தெரிஞ்சுதா இல்ல இன்னும் நடந்தது கிளைமேக்ஸ் இவங்கெல்லாம் எங்க போனாங்க ஒவ்வொருத்தராக எங்கேயோ மறைகிறாங்க அப்படின்ற ஒரு இதை தெரிஞ்சுக்கிறதுக்காகவே இந்த படத்தை ஒவ்வொருத்தரும் தேட்டர்ல போய் ஒரு நாலு நாலஞ்சு தடவை பார்க்கறதுக்கு உண்டான வாய்ப்பு இந்த படத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு உண்மையிலேயே இது இந்த வந்து ஒரு டிபேட்டபிள் கிளைமாக்ஸ் தான் அந்த படத்துல வச்சிருக்கோம் இது இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோன்னு அதே மாதிரி எல்லா ஆர்டிஸ்ட்டுமே எங்களை ஒண்டர்ஃபுல்லாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க என் கூட ஒர்க் பண்ண டெக்னீஷியன்ஸ் கவியாதே சார் அவர் பிரசாந்தோட ரெண்டு படம் இங்கே பண்ணார் செம்பருத்தி காதல் கவிதை அதுக்கப்புறம் பாம்பேயில் போய் பெரிய நம்பர் ஒன் கேமராமேன் நாங்கள் செட்டில் ஆகிட்டார் நாங்கள் இந்த படம் பண்ணணும்னு நினச்சோடனே உடனே வந்தார் எங்கள் கூடே இருந்து எல்லாத்தையும் அங்கே பாம்பேயை கேன்சல் பண்ணிட்டு இந்த படத்தை பிரேமை வந்து அழகாக செதுக்கியிருக்கார் செதுக்கியிருக்காருன்னு தான் சொல்லணும் அதே மாதிரி ஆர்ட் டைரக்டர் செந்தில் ராகவன் அவரும் பிரமாதமாக செட்ஸ் எல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்தாரு அப்புறம் எடிட்டர் அப்புறமா ப்ரொடக்ஷன் எக்ஸிக்யூட்டிவ் ஆனந்த் இந்த மாதிரி ஒவ்வொருத்தராக சொல்லிகிட்டே போகலாம் ஒவ்வொருத்தரும் எக்ஸ்ட்ர்டினரி டெக்னீஷியன் எங்கள் படத்தில் எக்ஸ்ட்ரரி ஆர்டிஸ்ட் ஆதேஷ் பாலா கூட ஹீரோவை நடிச்சிரு நம்ம படத்தில் ஒரு சின்ன கேரக்டர் தான் பண்ணியிருப்பார் நீங்கள் பார்த்துருக்கீங்க ஊர்வசியோட ஒரு சின்ன சீன் அது மாதிரி பூவையார்னு ஒரு பையன் குறிப்பாக இதில் நான் சொல்ல விரும்புகிறது வந்து சிம்ரனும் பிரசாந்தும் ஒரு ஆறு படம் பண்ணிட்டாங்க இது வரைக்கும் இது ஏழாவது படம் இந்த கேரக்டருக்கு நான் ரொம்ப யோசிக்க வேண்டியதாகிடுச்சு ஏன்னா இந்த கேரக்டர் யார் இவ்வளோ ஸ்ட்ராங்காக பண்ணுவாங்கன்னு பர்ஃபார்மிங் ஆர்டிஸ்ட் தேவைப்பட்டது எனக்கு சும்மா வந்து போகிற பொம்மை மாதிரி இருந்தால் அது நடக்காது சிம்ரன் அவரை வச்சும் வந்து ஒத்துக்கிட்டு பண்ணாங்க அதே மாதிரி பிரசாந்துக்கு ஒரு அழகான பதுமை மாதிரி பொம்மை மாதிரி ஒரு கேரக்டர் தேவைப்பட்டது அதை நம்ம ரவி யாதவ் சார் பெரிய பொம்மை அழகான பொம்மையாக காமிச்சிருப்பார் ஷி இஸ் வெரி கியூட் அண்ட் ஒண்டர்ஃபுல் பர்ஃபார்மர் தமிழ் பெண் சமுத்திரகணி சார் சொல்லவே வேணாம் அவர் இதில் கலக்கிட்டு போயிருப்பார் பார்த்துருப்பீங்க அப்புறம் கார்த்திக் என்னோடய அலைகள் வதலுக்கு அப்புறம் இதில் என் டைரக்ஷனில் நடிக்கிறாரு அந்த காலத்து நடிகர்ன்றதுனால அவருக்கு அவருடைய பாடல்கள்லாம் அமரன் படத்தில் இருந்த ஒரு பாடல் அது மாதிரி இளையராஜாக்கிட்டேருந்து ஒரு ரெண்டு மூணு பாடல்கள்லாம் இந்த படத்தை யூஸ் பண்ணியிருக்கோம் கே எஸ் ரவிக்குமார் சார் அவர் இந்த நான் கேட்டப்போ படம் எனக்கு காமிகை நான் பார்த்துட்டு பண்ணிட்டேன்னா ஹிந்தி படம் அப்புறம் வந்து பண்ணார் இந்த படத்தை காமிக்கலன்னு ஒரு வருத்தம் இருந்தது முன்னவர் ப்ரெஸ் மீட்டில் கூட சொல்லியிருந்தார் அதுக்காக அவருக்கு தனியாக நாங்கள் சிம்ரன் பிரியாவுக்கெல்லாம் அப்படி ஒரு ஷோ போட்டோம் அவருக்கு ஒரு படம் பார்த்த பாடு அவரால் வந்து இது இப்படி இந்த படம் இருக்குதுன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைன்றது அவர் பயங்கரமான ஒரு ஆச்சரியத்தோடு தான் போனார் இப்படி சொல்லிகிட்டே போகலாம் யோகி பாபு ஊர்வசி அவங்க பேரும் பார்த்துருப்பீங்க அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் எக்ஸ்ட்ராடனரி அப்புறம் லீலா சாம்சன் இதை ஏற்று விட்டு மாமியார் நடிச்சிருக்கோம் இது மாதிரி எல்லா ஆர்டிஸ்டுக்கும் டெக்னீஷியன்ஸுக்கும் இது மூலமாக என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்